Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பராக மீதமான சாதம் இருக்குங்க இல்லைங்களா, அதில் வந்து பக்கோடா ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சூ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் நான் மீதமான சாதம் ஒரு கப் அளவு எடுத்துக்கிட்டேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சாதத்தை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. மிக்சியில் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்காதீங்க, கை வச்சே மசிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது நான் இதுக்கு வந்து ஆறு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட காரத்துக்கு ஏற்ப ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஆறு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கடலை மாவோட அளவு மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதாவது நம்ம பக்கோடா பதத்துக்கு பிசைவோம் இல்லைங்களா, இப்போ வந்து மாவு பத்தலை கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு கூட குறைய இருந்ததுன்னா செக் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, நான் சேர்க்கல. மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கையில் லைட்டாக தண்ணி தெளித்து தண்ணி தே தேய்ச்சிட்டு இந்த மாதிரி உதுத்தி விட்டுருங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் உதுத்தி விடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நம்மளோட பழைய சாத பக்கோடா வந்து ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரியே ரிமைனிங் இருக்கிற எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். மெஷர்மெண்ட்டை மாற்றாமல் சொன்ன அளவுகளில் செய்யுங்க. இரநூத்தி